Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் birth certificate வந்து நேம் வந்து எப்படி வந்து இன்க்ளூடிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்கிட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறீங்க, birth certificate வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு, அந்த birth certificate வந்து நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி வந்து அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் உங்களுடைய கொஸ்டின். ஓகேங்களா? இதுக்கான சொல்யூஷன் இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் அலையாமல் யாருக்கிட்டையும் போயிட்டு லைனில் நிற்காமல் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோன் மூலியமாக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி birth certificate name வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிக்க முடியும், அதாவது பிரிண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இது என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா birth certificate வந்து நேம் வந்து எப்படி வந்து இன்க்ளூடிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து பர்த்தாக இருந்தாலும் ஓகே, டெத்தாக இருந்தாலும் ஓகே, ரெண்டுக்குமே வந்து சேம் தான். பர்த்னா பர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க, டெத்னா டெத்துங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணணும், எந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து லாகின் பண்ணணும் அப்படின்னா Chennai corporation dot gov dot in இந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிருங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணணும், சர்வீசஸ்க்குலாம் உள்ளே போயிட்டு தான் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். டேரெக்டாக வந்து கிளிக் பண்ண முடியாது. நான் டேரெக்ட் லிங்க்கும் நான் அந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போய்ட்டு அதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். ஓகேங்களா? வெப்சைட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஆன்லைன் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மூணாவது ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜுக்குள்ளே போகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸில் என்னென்ன ஆன்லைன் சர்வீஸ்லாம் வந்து கார்பரேஷன் சென்னை கார்பரேஷன் வந்து பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிற இந்த இடத்துல ஷோ பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட் வந்து பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து பண்ணணும். ஓகேங்களா? அதுக்காக தான் வீடியோ பண்ணுறோம். அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, ப்ரொஃபஷனல் டேக்ஸ் இந்த மாதிரிலாம் தனித்தனியாக இருக்குது. நம்ம பர்த் அண்ட் டெத் அப்படிங்கிறத நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போது அந்த பர்த் டெத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு காலன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல birth certificate, death certificate, child name including அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் hospital registration for birth and death, இந்த நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய birth certificate வந்து இந்த சென்னை கார்பரேஷன் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபைன் பண்ணணும், அதாவது கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த birth certificate அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். உங்களுடைய குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் வந்து பிறந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கணும். எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு டேட்டை வந்து எடுத்து காட்டுறேன். பத்தாம் தேதி, மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த்து, இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ஓகேங்களா? இப்போது இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன குழந்தை பெண்ணோட இது டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறதுனால வந்து ஃபீமேல் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கே கேப்சா கோடு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும்.
எல்லாமே என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து வரும். ஓகேங்களா? அந்த டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எத்தனை குழந்தைங்கள்லாம் பிறந்தாங்களோ அவங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த இடத்துல வந்து ஷோ ஆகும். ஒரு சில இடத்துலலாம் பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேர்லாம் வந்து பிரிண்ட் ஆகிருக்கு. இது வந்து குழந்தைங்களுடைய பேர், அவங்க மேலாக ஃபீமேலாங்கிற ஜெண்டர் இந்த இடத்துல பிரிண்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் ஃபாதர் நேம் வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃபாதர் நேம் வச்சு வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். மேபி நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீட்லேயும் சரி, இல்லை உங்களுடைய குழந்தைக்குவே வந்து பார்த்தீங்கன்னா birth certificate வந்து நேம் வந்து பிரிண்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பேரை வச்சு தான் நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த குழந்தையோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி அப்படின்னா இதுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து கிடையாது. அப்போ இந்த இடத்துல நம்ம பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு நேராக கிளிக் பண்ணி பிரிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா birth certificate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரிண்ட் வந்து ஆயிருக்கும். ஆனால் நேம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்காது. கரெக்ட்டுங்களா? பாருங்கள், இந்த இடத்துல நேம் வந்து பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. டிவிஷனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபைவ் டூன்னு இருக்குது. ஹாஸ்பிட்டல் நேமு எல்லாமே இந்த இடத்துல ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நேம் வந்து குழந்தையோட பேர் வந்து இல்லை. இப்போ நம்ம இதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து பேக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பேக் வந்துருங்க. வந்துட்டு இந்த இடத்துல மூணாவது ஆப்ஷனை வந்து சைல்டு நேம் இன்க்ளூடேஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். இன்க்ளூடிங் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து உள்ளே போகும். சில்ட்ரன் நேம் இன்க்ளூஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஓடிபி மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதனால் மொபைல் நம்பர் அந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெசேஜ் உங்கள் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஓகேங்களா? அந்த ஓடிபியை இந்த இடத்துல வெரிஃபை பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்சதுக்கு அப் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணணும். இந்த இடத்துல டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. இதை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபில் பண்ணி இதை ஸ்கேன் பண்ணி மறுபடியும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? அதனால் இந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுடைய பேர், அதாவது எந்த குழந்தையோட பேர் வந்து கேட்டிருப்பாங்க, அவங்களுடைய குழந்தையோட அம்மா அப்பா பேர், குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எந்த அட்ரஸில் வந்து பிறந்தாங்க, அது எல்லாமே தான் கேட்பாங்க. ஜென்ரலாக உங்களோட இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேன் காப்பி எடுத்து வச்சு மறுபடியும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். ஓகேங்களா? இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நம்பரை வந்து போட்டு ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணுங்கள். ஓகே, இப்போது உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணி ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் நேம் வந்து இன்க்ளூடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து எனபிளில் தான் இருக்கும் பர்த் அப்படிங்கிறத. இந்த இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருப்பாங்க. இப்போது இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எங்கே வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நம்மளுடைய birth certificate வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணோம். ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி நம்மகிட்ட வந்து இந்த இடத்துல நேம் மட்டும் தான் பிரிண்ட் ஆகலை. ஆனால் அந்த சர்டிஃபிகேட் வந்து இது நம்மளுடைய சர்டிஃபிகேட் தான், உங்களுடைய குழந்தை சர்டிஃபிகேட் தான். ஓகேங்களா? அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். இந்த நம்பர் அப்படியே காப்பி பண்ணுங்கள். இந்த இடத்துல அப்படியே காப்பி பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். இப்போ நேம் மட்டும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆயிருக்காது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல சில்ட்ரன்ஸ் நேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக வைக்கிறீங்களோ நீங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டைப் பண்ணுறேன், அஜிதா. இனிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை டாடி பேர் உங்கள் ஃபாதர் நேமும் பின்னாடி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம், இனிஷியல் மட்டும் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். ஓகேங்களா? இப்போ எல்லாமே நம்ம ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. இப்போ முக்கியமான ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா scanned copy for the photo I D proof. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரூஃப் வந்து கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃபு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சைன் பண்ண பேரண்ட்ஸ் வந்து சைன் பண்ணக்கூடிய ஐடி ப்ரூஃப் வந்து கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ண வந்து இதாக இருக்கும், டிரைவிங் லைசன்ஸ் வந்து சைன் பண்ணியிருப்போம், பேன் கார்டில் சைன் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சைன் ப்ரூஃப்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் வந்து சர்டிஃபிகேட், இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த இடத்துல சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிள் டிக்ளரேஷன் ஃபார்மை நம்ம நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இந்த ஃபார்மை நீங்கள் வந்து சைன் பண்ணி ஃபில் பண்ணி ஸ்கேன் பண்ணி மறுபடியும் இந்த இந்த இடத்துல வந்து அட்டாச் பண்ணிடணும் மூணாவது ஆப்ஷனில். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா எனி அதர் ப்ரூஃப், அதர் ப்ரூஃபுங்கிற இடத்துல வந்து ஆதார் கார்டு, பேரண்ட்ஸோடைய ஆதார் கார்டு கொடுத்து இந்த இடத்துல சேவ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைன்லேயே உங்களுடைய குழந்தையோடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் ப்ரொசீஜர். குறைந்தபட்சம் மூணு நாள்லேருந்து அதிகபட்சம் ஏழு நாளைக்குள்ள உங்களுக்கு வந்து ஆயிரும். அவ்வளோதான் ப்ரொசீஜர். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் வந்து கமெண்ட் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து எந்த எதை பற்றின வீடியோஸ் வந்து வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோ மேக் பண்ணலாம். உங்களுடைய ரிலேட்டிவும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் சரி, யாருக்காவது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து நேம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.